ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த டிப்ஸை தவறாமல் பயன்படுத்துங்க. பார்க்குறீங்களா? செம்பருத்தி, கருவேப்பிலை தேங்காய் எண்ணெய் அளவு சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கோங்க. 400 கிராம் அளவுக்கு பேராஷூட் எண்ணெய் இதை ஊற்றிக்குவோம். அதை ஊற்றி வச்சிடுங்க. உங்களுக்கு கிடைச்சா 100 கிராம் அளவுக்கு கூட செம்பருத்தி போட்டுக்குங்க. இல்லைன்னா ஒரு 4-5 செம்பருத்தியாவது தவறாமல் போடுங்க. அதில் மகரந்தத்தை எடுத்துடுங்க. அந்த க்ரீன் கலர் காம்பை எடுத்துடுங்க, அலசிடுங்க. கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் இருக்கிற அளவுக்கு எடுத்து வச்சுடுங்க. அந்த தண்ணி அதிலே இருந்ததுன்னா படபடன்னு தெறிக்கும் எண்ணெய். இப்போது நம்ம அதை வச்சு இதில் எல்லாமே போட்டுட்டேன். இப்போ போட்டு காய்ச்சுறேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா காய்ச்சி வரணும். நான் என்னோடய தலைமுடிக்கு இப்படி தான் போடுறேன். ஒரு முடி கூட எனக்கு கொட்டுறதே கிடையாது. ரியலான உண்மை. நீங்கள் தவறாமல் நீங்கள் பயன்படுத்துங்க. என்னோடய தலைமுடிக்கு இதுதான் போடுறேன் நான். முடி ஒன்று கூட கொட்டுறதில்ல. உங்கள் தலைமுடி நல்லா வளர்ச்சியாகவும் கருகருப்பாகவும் இருக்கணுன்னா இது மாதிரி பயன்படுத்துங்க. இப்போ பாருங்கள், இந்த லெவல் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் கலர் வரணும். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த லெவல் இருக்கும்போது இறக்கி எடுத்து வைக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இதுதான் சரியான லெவல். இப்போது இதை நீங்கள் எடுத்து இறக்கி வச்சு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இந்த வடிகட்டியில் எடுத்து நீங்கள் வந்து ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. அது வந்து ஸ்டீலாக இருக்கணும். இந்த வடிகட்டுறதும் ஸ்டீலாக இருக்கணும். கொஞ்சம் ஹீட் இருக்கும்போதே வடிகட்டுறேன் நானுங்க. நீங்கள் சுத்தமாக ஆறின பிறகு வடிகட்டினீங்கன்னா அதிலே நின்றுடும் கொஞ்சம். அதனால் கொஞ்சம் ஸ்டீல் வடிகட்டியில் எடுத்து வடிகட்டுங்க. இந்த மாதிரி கலரே சூப்பராக சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். கலராக இருந்த எண்ணெய் இந்த கலர் ஆயிடுச்சு. நீங்கள் இதை நல்லா அரைச்சி ஹேர் பேக்காகவும் போட்டுக்கலாம். ஹேர் பேக்காக போட்டு 1 ஹவர் கழித்து குளித்து அதை சரி பண்ணிக்கலாம். 1 ஹவர் வச்சு அதை எடுத்து போட்டுருங்க. இது வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் நல்லா ஆறட்டும்னு மூடி வைங்க. இப்போ மூடி காட்டுறதுக்காக உங்களுக்கு மூடினேன். இது மாதிரி மூடாதீங்க, ஹீட்டாகவே தான் மூடி வச்சேன். அதை எடுத்து கீழே வச்சிடுங்க. வச்சுட்டு அது ஆறுன பிறகு இன்னொரு முறை க்ளோஸ் பண்ணுவோம் பாரு, அது மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தான் க்ளோஸ் பண்ணணும். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி காட்டுவேன் உங்களுக்கு. இது போல் நீங்கள் செய்யுங்க, தலைமுடி நல்லா வளரும். உங்களுக்கு வயிற்றில், அதாவது காலையில் தூங்கி எழுந்தால் க்ரீன் டீ குடிக்கணுமா, இது போல் குடிங்க. இது போல் டெய்லியும் நீங்கள் செஞ்சு குடிச்சிங்கன்னா, இப்போ நான் போடுறதெல்லாம் போடுறேன் பாருங்கள். புதினா, செம்பருத்தி, இது எல்லாம் போட்டு உங்களுக்கு ஒரே வீடியோவிலே ரெண்டு டிப்ஸு சொல்லியிருக்கேன். நீங்கள் தவறாமல் என்னோடய வீடியோவை தவறாமல் பாருங்கள். இதில் என்னென்ன போடுறேன்னு நீங்கள் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துடுங்க. இந்த லெமன் ஒன்று போட்டிருக்கேன். இப்போது தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இறக்கும்போது லெமனை புழிஞ்சி விட்டு உங்களுக்கு சுகர் தேவைன்னா போட்டுக்கோங்க. சுகர் தேவையில்லாதவங்க சால்ட்டு கூட போட்டு குடிச்சிக்கலாம். நீங்கள் இது பாருங்கள், நல்லா ரெட் கலர் ஆயிடுச்சு. இதில் நான் எந்த கெமிக்கலும் எதுவுமே போடலை. இன்னும் அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி ரெண்டு டிப்ஸும் பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.